Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம வீட்டில் நடக்கிற நவராத்திரி குழுவோட ஃபுல் வீடியோ தான் வந்து நம்ம பா பார்க்க போகிறோம். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒம்பது நாள் நான் வந்து ஷார்ட்ஸாக வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷன், என்னோடய சேனலோட லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி போய் நீங்கள் வந்து அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Facebookல ஃபாலோ பண்ணுங்க, Facebookல ஃபாலோ பண்ணிக்கோங்க, Instagramல ஃபாலோ பண்ணுங்க, Instagramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. ஓகே, சூப்பர். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் எங்கள் வீட்டோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இதுதான் எங்கள் குழு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் இப்படி தான் நாங்கள் வச்சுருக்கோம். சாமியோட கலசம்லாம் எங்கள் என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். அழகாக எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அழகாக இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து என் ஒய்ஃபும் வந்து கொஞ்சம் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுதான் செட்டியார் அம்மா கடை. இது இது வந்து எங்களோட காப்பர், அதாவது காப்பரில் வந்து வாங்கின இந்த சாமி சிலை. எந்தெந்த ஊருக்கெலாம் போகிறோமோ அந்த ஊரில் போய் நாங்கள் காப்பரில் நாங்கள் சாமி சிலை வாங்குவோம். அதோட கலெக்ஷன் தான் இது. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது செட்டியார் செட்டியார் அம்மா செட்டு. மல்லிகை கடை மாதிரி நாங்கள் சும்மா நாங்கள் செட் பண்ணி வச்சுருப்போம். இதுதான் நாங்கள் கொலுவோட பேஸு. நாங்கள் எப்பயுமே கொலு வச்சா இதை நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருவோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாராகி அம்மா வந்து சிங்காரிச்சு வச்சுருக்கோம். வாராகி அம்மா இந்த இடத்துல வந்து கலசத்தில் வந்து அம்மன், பக்கத்தில் வந்து சரஸ்வதி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இது நாங்கள் எந்தெந்த ஊருக்கெலாம் போகிறோமோ அந்தந்த ஊரில் நாங்கள் வந்து சாமி விக்கிரகம் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து புதுசாக வந்து இந்த வாட்டி வந்து ஒருத்தவங்க வேண்டின்னு வச்சுருக்காங்க. இந்த சரஸ்வதி, இந்த கண்ணனும் ஒருத்தவங்க குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டின்னு அந்த கண்ணன் பொம்மை வச்சுருக்காங்க. சரஸ்வதி வந்து ஒருத்தவங்க வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சரஸ்வதி பொம்மை வேண்டி வச்சுன்னு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கல்யாண செட்டு. இது கல்யாண செட்டு வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க வேண்டின்னு வச்சுன்னு இருக்காங்க. அதுதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் நாங்கள் வாங்கின பொம்மைங்க. இது கலெக்ஷன் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் எந்த கோயில் போனாலும் நாங்கள் நாங்கள் வாங்கிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா முருகரோட அறுபடை, அறுபடையில் முருகர் எப்படி இருப்பாருன்றத வந்து அந்த வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து நவசக்தி நவசக்தி செட்டு இருக்குது. அது பின்னாடி அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது பக்கத்தில் பாபா செட்டு இருக்குது. அஷ்டலக்ஷ்மி செட்டும் இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் ஒரு ராதை இருக்காங்க. ராதையும் வந்து ஒரு புது பொம்மை தான். என் சிஸ்டர் வந்து இந்த ராதை பொம்மை இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாரி ராதை கிருஷ்ணன் செட்டு. அதுக்கடுத்து ஐயப்பன் இருக்காங்க. பெருமாள் வந்து அலமேல் மங்கையோட வந்து காட்சி கொடுக்குற செட்டு. அதுக்கு மேலே கோவிந்தராஜ பெருமாள் இருக்கார். அப்புறம் முருகர் வள்ளி தெய்வானை, கஜலட்சுமி செ கஜலட்சுமி இருக்காங்க. இது ஆண்டாள் வந்து இருக்காங்க. ஆண்டாள் வந்து பெருமாளை தூக்கி விக்கிரகத்தை தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஒரு செட்டு இது. இது விநாயகர் சரஸ்வதி செட்டு, லக்ஷ்மி. இது கீழே வந்து ஃபுல்லாகவே கண்ணன் செட் தான். கண்ணன் வந்து மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் நிறையா வந்துடுவாங்க. என்னென்னா கண்ணன் வந்து ஏன் வைக்கிறாங்கன்னா வந்து இந்த வாட்டி வந்து குழந்தை பொ தங்கணும்னு சொல்லிட்டு வேண்டின்னு வைக்கிறது தான். அதுமாரி எங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த நாங்கள் கம்மியாக தான் நாங்கள் செட்டு நாங்கள் வச்சுருக்கோம். நிறைய பாக்ஸ் வந்து நாங்கள் இறக்கலை. எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனு வர்றதால.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் கர்ணனோட ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வச்சுருப்போம். இது இந்தாண்டா சைடு வந்திங்கன்னா பாபா, அப்புறம் உப்புளியப்பர் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமாள் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அத்திவரதர் இருக்கார். அத்திவரதர் சைன கோலத்தில் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த வாட்டி நிமித்தத்தில் சைன கோலத்தில் இருக்கார். இவங்க தான் நித்திய கல்யாண பெருமாள். இவங்க இவங்க திரும திருப்பதியில் வந்து இந்த உற்சவம் பண்ணுவாங்க இந்தமாரி. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது சைன கோலத்தில் அத்திவரதர். இது வந்து பார்த்திங்கன்னா குபேரன் குபேரலட்சுமி செட்டு. இது இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார், பழனியாண்டவராகவும் இருக்கார், பாலமுருகராக இருக்கார். இங்கே கீழே வந்து சின்ன சின்ன அஷ்டலட்சுமி செட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அன்னபூர்ணி அம்மன், நரசிம்மன் சாமி பார்க்குறீங்க, விநாயகர். இது வந்து பார்த்திங்கன்னா தசாவதாரம், விஷ்ணுவோட தசாவதாரத்தை வந்து நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே. இது லக்ஷ்மி விநாயகர் பிள்ளையார் வந்து சின்னதாக இது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நவதானியம் வந்து போட்டிருக்கோம். இந்த வாட்டி நவதானியம் நல்லாவே எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு போன வாட்டியை விட. மலேசியா முருகர்லாம் வச்சுருக்காங்க இந்த சைடு. இது வந்து சிவன். சிவனில் வந்து நவதானியத்தில் நடுவில் இருக்க மாரி இந்த வாட்டி செட் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைடு வந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா கங்கை அம்மன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுதான் கங்கை அம்மன் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எங்கள் அம்மாவே வந்து செட் பண்ணாங்க. இந்த சாரீ பண்ணுறதுல ஃபுல்லாகவே எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. இது ராமர் வந்து பட்டாபிஷேகம் செட்டு. இது போரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சஞ்சீவி மலையை தூக்கின்னு வரத்துக்காக ஆஞ்சநேயர் போகிறாரு, அந்த ஓட இதுதான் அந்த செட்டு இது. இது பக்கத்தில் வந்து சின்ன சின்ன கடை மே கடை தெரு மாரி வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். பாத்திர கடை, அப்புறமேட்டா வந்து மல்லிகை கடை மாரி, காய்கறி கடை, பானை கடை மாரி. நான் லாஸ்ட் நான் சொல்லியிருந்தா தான் இந்த வாட்டி என் ஒய்ஃபும் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இது என் ஒய்ஃபோட ஐடியா தான் இது, இந்த மேலே போர்ட் பண்ணதெலாம். ஆனால் இந்த கடையோட ஐடியாலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா தான் எல்லாம் அழகாக அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. கேமரா எடுக்கிறப்ப நான் கவனிக்கல, அந்த போர்டு கீழே விழுந்துருச்சு. நான் கேமரா எடுக்கிறப்ப நான் கவனிக்கல. இது இது நான் தான் தெரியாமல் தள்ளி விட்டுட்டேன். பாத்திர கடை போர்டு கீழே விழுந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள். இது உற்சவமூர்த்தியாக. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து லலிதாம்பிகை அம்மன். இந்த அம்மன் வந்து கோயம்புத்தூரில் இந்த அம்மனுக்கு ஃபேமஸாக கோயில் இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து கருமாரி அம்மன் இருக்காங்க கத்தி வச்சுட்டு. அந்த போர்டை வந்து ஒரு வழியாக நானே சரி பண்ணிட்டேன். நான் தான் பிச்சை நானே சரி பண்ணிட்டேன். துணி கடை போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துலக்ஷ்மி.
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மன், இது கருமாரி அம்மன், இது ஒரு அம்மன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெப்பக்குளம் மாரி ஒரு செட் பண்ணி வச்சுருக்கோம். கும்பகர்ணன் தூங்குனா கும்பகர்ணன் எழுப்புறதுக்கான இது நவதானியம் அந்த வயல் மாரி செட் பண்ணி கீழே வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு சின்ன சின்ன பொம்மையெல்லாம் வச்சு கோவில் மாரி, கோவிலில் கும்பிட்ற மாரி கிளி ஜோசியம் வச்சுருக்கோம். இது கல்யாண செட்டு. கல்யாண செட்டு பக்கத்தில் சீமந்தா செட்டு, சீமந்த் செட்டு பக்கத்தில் காது குத்துறது அது பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா இது பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு செட்டு இது. அப்புறம் வந்து விஷ்ணு சைன கோலத்தில் இருக்கார். பிள்ளையார்பட்டி பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி இங்கே வச்சுருக்கோம் நாங்கள். இது தட்சிணாமூர்த்தி, இவங்க தான் வந்து சரஸ்வதி வச்சுருக்கோம். இது நாங்கள் டார்க் ரூமில் மட்டும் இது எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் வைப்போம். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு இதை பார்க்கறதுக்கே நிறைய பேர் வராங்க, இந்த சிவன் ஐயா பார்க்கறதுக்கே. இது சிவலிங்கத்தை செட் பண்ணி இதை டார்க் ரூமில் அழகாக லைட்லாம் போட்டு வச்சுருப்போம். ஏன்னா ஃபோனில் எடுக்கிறதால அவ்வளோ கிளா கிளாரிட்டியாக இருக்காது. நந்திலாம் கோயிலில் இருக்கிற மாதிரி செட் பண்ணி அதேமாதிரி வந்து ஒரு திருசூலம் வந்து வச்சுருப்போம். அது ஏன்னா எதிரில் வந்து அம்மன் இருப்பாங்க, அதனால ஒரு திருசூலம் வந்து வச்சுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா முருகரோட மலை மாரி செட் பண்ணி மலையில் முருகர் இருக்கிற மாரி செட் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா பண்ணது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா ஒர்க்கு தான். நாங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக வச்சுட்டு இருக்கோம் கொலு வந்து. இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் அம்மாவோட ஹார்ட் ஒர்க் தான் இது. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ அழகாக எங்கள் அம்மாவால் மட்டும்தான் இந்த கொலு வைக்க முடியும். எனக்கு பிடிச்சதுலே கொலு வச்சதுலே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வைக்கிற கொலு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் மற்ற கொலு நான் பெருசாக நான் போய் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் அம்மா வைக்கிற கொலு தான் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். அது யூனிக்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கொலு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.